எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கதிரறுக்கும் இயந்திரம் ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஹார்வெஸ்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போகிற tractor sales studio, rotator sales studio, harvester sales studio எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் ஸ்டுடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பத்தி மூணு பத்து மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. John Deere ஐம்பத்தி மூணு பத்து ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வண்டிங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் பாக்ஸுங்க. ஸ்டாண்டர்ட் பாக்ஸோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி பதிமூணுங்க. இதாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. பொட்டி உங்களுக்கு வேலை பார்க்குற கண்டிஷனில் இருக்குங்க. மிஷினோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டயரும் உங்களுக்கு ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பெரிய டயரும் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பொட்டி மட்டும் உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு வேலை இருக்குங்க. உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு பொட்டியில் உங்களுக்கு பெயிண்ட் எல்லாம் உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ரெண்டு டேக்ஸும் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. இந்த ஹார்வெஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ருட்டில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த ஹார்வெஸ்டரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஓனர்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வந்து சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.